ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணுறோம், hair oil use பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணக்குள்ள அதோடைய ரிசல்ட் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் 1 வீக்குக்கு 3 டைம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹேர் வாஷ் பண்ணக்குள்ளே எப்பயுமே நீங்கள் ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. அதே போலவே homemade herbal hair pack use பண்ணுங்கள். ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா 100% ஸ்டாப் ஆகும். என்ன ஹேர் பேக்குன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஹேர் பேக் சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய முடி வளரவே மாட்டுது, ரொம்ப குட்டையாகவே இருக்குது, முடி லென்த்தாக வளரணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றவங்க இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குது. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெறும் வீட்டில் இருக்க 3 பொருள் மட்டும்தான். இதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணி எதுவுமே அதிகமாக கடையில் போய் வாங்க போகிறதில்ல, எல்லாமே வீட்டிலே நம்ம செய்கிறது தான். ஸோ தயிர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த மரச்செக்கு எண்ணெய் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பியூராக ஆடின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் மட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல்லு வீட்டிலே இருக்கும், அந்த கற்றாழை ஜெல்லு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பில் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கினதுக்கப்புறம் அதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கலக்கிட்டு மிக்ஸ் ஆகலைன்ற பட்சத்தில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் அதை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு வாஷ் கொடுங்க. ஹேர் வாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ப்ரைட்டாக இருக்கும். ஹேருமே நல்லா லென்த்தாக வளரும், நல்ல ரிசல்ட்.